ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 2025 ரிலீஸ் ஆன கோஸ்ட் கில்லர்ன்ற ஒரு ஜாப்பனீஸ் மூவியை தான் பார்க்க போறோம். ஒன்லைன் ஸ்டோரி பார்த்து பிடிச்சி போயே நான் இந்த படத்தை செலக்ட் பண்ணேங்க. அதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்றேன் கேளுங்களேன். ஒரு ஹிட்மேன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, காசு வாங்கிட்டு கொலை பண்ற ஒரு கான்ட்ராக்ட் கில்லர். கிட்டத்தட்ட 100-200 கொலைக்கு மேல பண்ணிருக்கான். அவன் வேலை செய்யற இடத்துலயே பா இவன் தாண்டா பெஸ்ட், இவனை நெருங்க இன்னொருத்தவன் பிறந்து தாண்டா வரணும்னு கெத்தா தான் பாப்பானுங்க. அப்படிப்பட்ட ஒருத்தவனை நேரடியா கொலை பண்ண முடியாம சூழ்ச்சி பண்ணி கொலை பண்ணிடுறாங்க. செத்து சுடுகாடு போயும் அந்த ஆத்மாவுக்கு ரத்த வரி அடங்குச்சா? மறுபடியும் ஆவியா வந்து ஒரு காலேஜ் பொண்ணை புடிச்சுக்கிறான். அதுக்குன்னு பேய் படத்துல வர மாதிரி எல்லாம் இல்ல, இவன் பக்கத்துல இருக்கிறது பேசுறதெல்லாம் ஒரு காலேஜ் பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது, கேக்குது. அதோட எப்பெல்லாம் அத்தியாவசியமான சூழ்நிலை வருதோ அப்பெல்லாம் அந்த பொண்ணோட அனுமதியை கேட்டு இவன் அந்த பொண்ணோட உடம்புக்குள்ள போறான். ஒரு காட்டு மிராண்டி ஆண் ஒரு காலேஜ் பொண்ணோட உடம்புக்குள்ள போனா என்னெல்லாம் ஆகுன்றத கலகலப்பாகவும் ஆக்ஷனோடையும் சொல்றதாங்க படத்தோட கதை. படத்துக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சீரியஸ் சேனலோட லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். போய் வீடியோ பார்த்து பிடிச்சா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்கலேன், பல கொலை பண்ணவனும் பாவப்பட்ட பொண்ணும் சேர்ந்து செய்யற சேட்டைகளை படத்துக்குள்ள போய் பார்த்துருவோம். படத்தை ஓபன் பண்ணா எடுத்ததுமே ஏடா கூடம். நைட்டு நேரத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு இடத்துல யாரோ 3 பேர் சேர்ந்து ஒத்த ஆளை கொலை பண்ண தலைகீழா நின்று தண்ணி குடிச்சு பாக்குறானுங்க. கையில கத்தியெல்லாம் வச்சிருந்தோம். அந்த ஒத்த ஆளை 3 பேர் சேர்ந்து ஒன்னும் பண்ண முடியல. அந்த ஆளும் அசால்ட் ஆள் இல்ல, சூறாவளிக்கே சூப்பு கொடுப்பான் போல. வெறும் கையாலேயே 3 பேரையும் விரட்டி விரட்டி அடிக்க இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தா சண்டை எப்ப முடிக்கிறது? சோ குத்த வந்தவனுங்களோட பொருளையே பிடுங்கி அவனுங்களை சரா மாதிரியா சம்பவம் பண்ண இந்த சம்பவக்காரன் தாங்க படத்தோட ஹீரோ. அப்புறம் என்ன, கொல்ல வந்தவனுங்களை கொன்னாச்சு, வேலை முடிஞ்சுச்சு, அங்க இருந்து கிளம்ப வேண்டியதானே. அப்படி ஹீரோ தம் அடிச்சுக்கிட்டே நடந்து போறப்போ யாரோ பின்னால வர மாதிரி ஒரு சவுண்டு. திரும்பி பார்த்தா அடுத்த செகண்டே பின்னால இருந்தவங்க ஹீரோவை கன்னால ஷூட் பண்றாங்க. ஷூட் பண்ணது யாருன்னுலாம் காட்டல, ஆனா அவங்க ஷூட் பண்ண புல்லட் ஹீரோ மேல பாஞ்சு கன்னோட புல்லட் குப்பி மாதிரி ஒரு சின்ன கேஸுக்குள்ள இருக்கும்ல, அதை புல்லட் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒரு ஓரமா போய் விழுது. கூடவே நெஞ்சில புல்லட் வாங்கி ஹீரோ அவுட்டு. நெஞ்சில இருந்து வழிஞ்சு வெளியே வந்த ரத்தம் கீழே கிடக்கிற புல்லட் கேஸ் மேல பாஞ்சு ஓட இப்ப வந்து ஹீரோவை கொலை பண்ணது சாதாரண டீமா இருக்க வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா ஒரு கொலை நடந்துட்டா ஸ்பாட்டுக்கு போலீஸ் தானே வரணும். ஆனா இங்க வேற ஏதோ ஒரு கிளீனிங் டீம் வந்து ஹீரோவோட பாடி அங்க இருக்க ரத்தம்னு ஒண்ணு விடல, எல்லாத்தையும் வழிச்சு வாடுறானுங்க. ஆனா பாருங்க, ஹீரோவை தாக்குன புல்லட்டோட கேஸ் அங்க ஓரமா கிடந்துச்சுல்ல, இவனுங்க ரத்தத்தை கிளீன் பண்றப்போ அது அங்க இருந்து வேற ஒரு இடத்துக்கு உருண்டு ஓடிடுது. மீதி எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு இவனுங்க போயிடுறானுங்க. இன்னமும் அந்த புல்லட் கேஸ் அங்கேயே தான் இருக்கு. மறுநாள் அந்த வழியா வாக்கிங் வந்த ஒருத்தவன் கீழே கிடக்கிற புல்லட் கேஸை காலில் தட்டி விட்டு ஓடுறான். இப்படியே புல்லட் கேஸ் பல பேரோட காலில் பட்டு உருண்டு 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 உலகத்தையே சுத்தி, ரொம்ப ஓவரா இருக்கோ சரி ஊரையே சுத்தி கடைசியா ஒரு இடத்துல போய் நிக்குது. இங்க சீனை கட் பண்ணா காலேஜ் பொண்ணான ஹீரோயினோட இன்ட்ரோ. காலையில காலேஜ், நைட்டு பார்ட் டைமா ஒரு ஹோட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. இன்னைக்கு ஹோட்டல்ல வேலையெல்லாம் முடிஞ்சதும் சோசியல் மீடியால புதுசா ஒருத்தவன் பழக்கமாயிருக்கான். ஆளும் அமைப்பும் நல்லா இருந்தா டேட் பண்ணலாம், ஆனா அதுக்கு முன்னால அவன் எப்படிப்பட்டவன் தெரியணும்ல. சோ அவனோட கேரக்டரை பத்தி தெரிஞ்சுக்க சும்மா ஹீரோயின் ஒரு பாருக்கு போய் அவனை மீட் பண்றான். அந்த பெர்முடா பெருச்சாலி ஜாலியா பேசுறேன் கலாயா பேசுறேன்னு சொல்லி ஹீரோயின் காதுல ரத்தத்தை வர வைக்கிறான். ஒரு நிமிஷம் கூட அவன் கூட இருக்க பிடிக்கல. இவன் பேசுற பேச்சுக்கெல்லாம் மண்டையை திறந்து விட்டுறலாமா அப்படின்னு அவனை அடிக்கிற மாதிரி ஹீரோயின் யோசிச்சு பார்த்தாலும் எதுக்கு வம்பு, இவனை அடிச்சு நம்ம நம்ம கையை பறி கொடுக்கறதுக்கா, தட்டி விட்டு போவோம்னு ஹீரோயின் அவனை கழட்டி விட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்க வழியில எங்கெங்கேயோ டிராவல் ஆன புல்லட் கேஸ் கடைசியா ஒரு இடத்துல போய் நின்னுச்சுல்ல, அது ஹீரோயின் கண்ணுல மாட்டுதுங்க. ஹீரோயின் நினைச்சிருந்தா அதை கண்டுக்காம கடந்து போயிருக்கலாம். பட் என்ன யோசிச்சாலோ கீழே கிடக்கிற புல்லட் கேஸை கையில எடுக்க உடனே ஹீரோவை ஷூட் பண்ணும்போது நடந்த விஷயம் முழுசாலாம் இல்ல, ஜஸ்ட் இருட்டுக்குள்ள இருந்து யாரோ துப்பாக்கியால ஷூட் பண்றாங்க. அந்த விஷுவல் ஹீரோயினுக்கு தெரிய, இது என்னடா காலையிலேயே கலவரமான ஒரு கனவு அப்படின்னு பெருசா கண்டுக்காம ஹீரோயின் வீட்டுக்கு போனா வீட்டு வாசல்ல ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒருத்தி மூஞ்சில உண்டை வாங்கிட்டு உக்காந்துருக்கா. அவ லவ் பண்ற பையன் சரியில்லை, ஏதோ ஒரு சைக்கோ கிட்ட போய் மாட்டிக்கிட்டா. அப்பப்ப சண்டை வந்து இப்படிதான் அடி வாங்கிட்டு ஹீரோயினை தேடி வருவா. பிரச்சனை எல்லாம் ஆஞ்சி ஓஞ்சி சரியாகிற வரைக்கும் ஹீரோயின் வீட்டுல தான் இருப்பா. இன்னைக்குமா சரி வா அப்படின்னு ஹீரோயின் ஃப்ரெண்டை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போக கொக்கா மக்கா படத்தோட கதையே அதுக்கப்புறம் தாங்க ஆரம்பிக்குது. ஓப்பனிங்லேயே குண்டடி வாங்கி செத்து போன ஹீரோ அவருக்கு நெஞ்சில தானே குண்டு பட்டுச்சு. அந்த இடத்துல இன்னமும் ரத்தம் வடிய ஆளு ஹீரோயின் வீட்டுக்குள்ள இருக்காரு. ஹீரோயினுக்கு தெரியாது இல்லையா வந்திருக்கிறது பேயின்னு. சோ சார், யார் சார் நீங்க, என் வீட்டுக்குள்ள என்ன சார் பண்றீங்க, என்ன என் ஃப்ரெண்டுக்கும் உங்களுக்கும் எதுவும் கனெக்ஷன் இருந்து அவ தான் உங்களை இங்க வர சொன்னாளா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அடி சொர்க்க லோக சொப்பன சுந்தரி, யாருக்கிட்டடி பேசிட்டு இருக்க, அங்க யாருமே இல்ல, தனியா பேசி என்னையாண்டி பயமுறுத்துறேன்னு ஃப்ரெண்டு கேக்குறா. அடி போடி பைத்தியக்காரி, ஆறடி ஆத்மா அங்க குத்துக்கல் மாதிரி நின்னுட்டு இருக்கு, அங்க ஒரு ஆள் நிக்கிறது உண்மையாவே உனக்கு தெரியல அப்படின்னு ஹீரோயின் எவ்வளவோ சொல்லியும் ஃப்ரெண்டு கண்ணுக்கு ஹீரோ தெரியவே இல்லை. ஹீரோயின் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியறாரு. ஒருவேளை நீ பேய்கையே பாத்திருப்பியோ அப்படின்னு ஃப்ரெண்டு சொன்னதும், ஓ பேயா, எது பேயா, ஐயோ என்னடி சொல்றேன்னு ஹீரோயின் அழுது ஒப்பாரி வைக்கிறா. ஒரு வழியா ஃப்ரெண்டு ஹீரோயினை கட்டியெல்லாம் பிடிச்சி சமாதானப்படுத்த அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஹீரோயின் இடத்த பார்த்தா ஹீரோவை காணோம். அப்பாடான்னு ஹீரோயின் பெருமூச்சு விடும்போதே ஃப்ரெண்டுக்கு யாருக்கிட்ட இருந்தோ மெசேஜ் வருது. நான் உடனே கிளம்பி ஆகணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வீட்டை விட்டு போறா. வழி அனுப்புறதுக்காக ஹீரோயின் வாசல் வரைக்கும் போகும்போது, என்னம்மா அது உன் ஃப்ரெண்டான்னு பின்னால இருந்து ஒரு குரல். திரும்பி பார்த்தா அதே ஹீரோ. இவன் இங்கேயே தங்கிட்டானா, இன்னும் போலையா, சரி அப்ப நான் போறேன் அப்படின்னு ஹீரோயின் ஓடுறப்போ கால் ஸ்லிப் ஆகி கீழே விழறா. ஐயோ பொண்ணு பாவமாச்சேன்னு ஹீரோ போய் அவ கையை பிடிக்கிறாரு. இங்க சீனை கட் பண்ணா ஹீரோவோட ஆத்மா ஹீரோயினோட உடம்புக்குள்ள வந்துருச்சுங்க. பாடுறா, செத்ததா நினைச்ச நமக்கு திரும்ப உடம்பெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு கன்னியோட முகத்துல காட்டு மிராண்டி லுக்கு. உள்ள இருக்க ஹீரோவோட லுக்கு தான். ஹீரோ உடம்புல முறுக்கெல்லாம் எடுத்துட்டு இருக்க ஒரே நேரத்துல உள்ள இருக்க ஹீரோவால மட்டும் இல்ல, அந்த உடம்பே ஹீரோயினோட தானே. சோ அவளாலையுமே பேச முடியுது. ஆட பாவி, என்னடா பண்ணிருக்க, யாரை கேட்டு நீ உடம்புக்குள்ள போன, வெளியே போன்னு கத்துறா. ஏம்மா நான் என்ன பல நாள் பிளான் பண்ணியா உடம்புக்குள்ள போனேன், நானே இப்பதாமா முதல் தடவை பேய் ஆகிறேன், யார் உடம்புக்குள்ள எப்படி போகணும்னு எனக்கு என்ன தெரியும், கீழே உழப்போனேன்னு உன் கையை பிடிச்சேன், கடவுள் என்ன உள்ள அனுப்பிட்டான், சரி இரு வெளியே வர முடியுதான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி ஹீரோ ஹீரோயின் உடம்புக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டாரு. ஆள உர்றா ஆத்மாவேன்னு ஹீரோயின் வீட்டுல இருந்து உழுந்தஷ்டு ஓடுறா. அவ எங்க எவ்வளவு தூரம் ஓடினாலும் திரும்ப திரும்ப ஹீரோவை முன்னால வந்து நின்னுகிட்டே இருக்காரு. ஒரு ஸ்டேஜ்ல ஏமா இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடுற, சத்தியமா சொல்றேன், நான் வேணும்னே உன் முன்னால வரல. நீ என்னை விட்டு ஒரு 15 மீட்டர் ரேடியஸ் தள்ளி ஓடுனதும் நான் தானா உன் முன்னால வந்து நிக்கிறேம்மா. நான் சொல்ல வரத ஒரு நிமிஷம் கேளேன் அப்படின்னு ஹீரோ நிறுத்தியும் எந்த புண்ணியமும் இல்ல. ஹீரோயின் ஓட்டத்தை நிறுத்த மாட்றா. அப்படி ஓடிட்டு இருக்கப்போ ஒரு தெருவோட சந்துல கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஹீரோயினோட ஃப்ரெண்டுன்னு ஒருத்திய பாத்திருந்தோம்ல, அவளை நிறுத்தி வச்சு அவ பாய் ஃப்ரெண்ட் அவளை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயின் கிட்ட போனதும் ஃப்ரெண்டுக்கும் இவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி அவன் அங்கிருந்து நடந்து போக ஹீரோயின் உடலையே போறவன் கையை பிடிச்சிடுறா. நில்லு, எங்க ஓடுறன்னு. ஏய், அவ என் ஆளு, அவளுக்கும் எனக்கும் நடுவுல 1000 நடக்கும், அதை கேட்க நீ யாரு, நீ வா ஸ்ருதி நம்ம போலாம் அப்படின்னு இப்போதைக்கு ஹீரோயின் முன்னால நல்ல மாதிரி காட்டிக்கிட்டு ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு அவன் கிளம்ப அந்த பூச்சி அரிச்ச பூரி கட்டையை பார்த்தா உன் ரத்தம்லாம் சூடாவல, அவனை அடிச்சு அமரர் ஊர்தியில ஏத்தணும்னு உன் நாடி நரம்பெல்லாம் துடிக்கல, அதுக்குதான் நான் இருக்கேன், கையை கூட அந்த கழிசடையை கழுவி கிளீன் பண்றோம் அப்படின்னு ஹீரோ இதான் சாக்குன்னு ஹீரோயின் உடம்புக்குள்ள போக பார்த்ததும் no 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 no, cycle கேப்ல கெடா வெட்ட பாக்குறியா, என் ஃப்ரெண்டை எப்படி காப்பாத்தணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன்னு ஹீரோயின் சந்தை விட்டு வெளியே வந்தா இன்னுமுமேங்க சைக்கோ பாய் ஃப்ரெண்ட் நடு ரோட்லயே வச்சு ஃப்ரெண்டை அடிச்சுட்டு தான் இருக்கான். ஹீரோயின் தனியா போய் அவனை ஏதாச்சும் பண்ணணும்னு நினைச்சாலும் முடியாது, வேற ஆப்ஷனே இல்லை, ஹீரோ கிட்ட தான் நின்னாகணும். எனக்கு விருப்பம் இல்லதான், ஆனா என் ஃப்ரெண்டை காப்பாத்த தான் அதை பண்றேன், உடம்புக்குள்ள போய் அட்வான்டேஜ் எடுத்துக்காத அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ கையை புடிக்கிறா. ஆத்மா ஹீரோயின் உடம்புக்குள்ள போது ஏன்டா ஒரு பொண்ணு மேல கையை வச்சோன்னு ஃபீல் பண்ண கூட டைம் கொடுக்கலையே. சைக்கோ பாய் ஃப்ரெண்டோட கை காலெல்லாம் இடமாத்தி விட்டுறாங்க. ஹீரோயினுக்கா நம்மளா இது என்ன நம்ம பாடி பயங்கரமா வேலை செய்யுது அப்படின்னு ஒரே ஷாக்கு. எதிரில் அடி வாங்குறவன் தான் ரொம்ப பாவம், ஒரு இழவும் விளங்கல அவனுக்கு. ஏன்னா சண்டை போடுறப்போ ஒரே உடம்புக்குள்ள இருந்து ரெண்டு பேர் மாறி மாறி பேசுறாங்க. ஹீரோயின் பேசுறப்போ பாடி லாங்குவேஜ் ஒரு மாதிரி இருக்கு, அடுத்து ஹீரோ பேசுறப்போ பாடி லாங்குவேஜ் வேற மாதிரியா இருக்கு. என்னடா இது, அவ லூசா இல்ல நம்மள லூசாக்க பாக்குறாளா அப்படின்னு வாங்குற அடியோட வலி பத்தாம இதை நினைச்சு நினைச்சே சைக்கோவுக்கு பெருங்காயம். லாஸ்டா சைக்கோவை அடிச்சு சைலண்டா படுக்க போட்டுறாங்க. ஒரு ஃப்ரெண்டை இத்தனை வருஷமா கூடவே வச்சிருந்து பாக்குறோம், ஃப்ரெண்டால என்ன முடியும் என்ன முடியாதுன்னு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு தெரியாதா? ஹீரோயின்லாம் ஃபைட்டை பார்த்தாலே 5 கிலோமீட்டர் தள்ளி தான் நிப்பா. அது புரியாம ஃப்ரெண்டு ஹீரோயின் கிட்டயே இந்த விளக்கத்தை கேட்டதும் ஹீரோயினும் சொல்லிடுறா, ஒரு ஆத்மா தாண்டி எல்லாத்துக்கும் காரணம், அதுதான் என் உடம்புக்குள்ள பூந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுச்சுன்னு. ஃப்ரெண்டுக்கு ஹீரோ எங்க உட்காந்துருக்காருன்னு தெரியல, அவர் பேசுறதும் கேட்கல. ஆனா அடிக்கடி ஹீரோ பேசுறதுக்கெல்லாம் ஹீரோயின் பதில் கொடுக்குறாள்ல, சோ என்ன தாண்டி சொல்ல வரான் அவன் அப்படின்னு திரும்ப திரும்ப ஆர்வமா கேட்டதும் ரொம்ப முக்கியமாடி இது, நானே இந்த பாவி ஆவியா வந்து ஏன் என்ன பிடிச்சான், இவனை எப்படி துரத்துறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், இப்போ உட்காந்து உனக்கு டிரான்ஸ்லேட்டர் வேலை பார்த்துட்டு இருக்கேன் வாயேன் அப்படின்னு வெறி ஆவரா. ஹீரோக்கே தெரியல நம்ம ஏன் ஹீரோயினை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம்னு. அப்பதான் சடனா உனக்கு ஞாபகம் வருது, நம்மள துப்பாக்கியால ஷூட் பண்றப்போ புல்லட் கேஸ் ஒன்னு ஒரு ஓரமா போய் விழுந்துச்சுல்ல, ஒருவேளை இவ அதை தொற்றுப்பாளோன்னு. ஹீரோயின் கிட்ட அதை கேட்டதும் அவ தரையில இருந்து எடுத்தால புல்லட் கேஸ அதை தூக்கி கூட போடல போலங்க, பாக்கெட்லயே வச்சிருக்கா. அதை எடுத்து ஹீரோ கிட்ட காட்டுறா. அதான் ரோட்ல எது கிடந்தாலும் பொறுக்கி பாக்கெட்ல போட்டுப்பியா? உன்னை யார் இதை தொட சொன்னது? உன்கிட்ட இது வரைக்கும் நான் என்னை பத்தி சொன்னதே இல்லைல்ல, இப்ப சொல்றேன் கேளு. நான் ஒரு கான்ட்ராக்ட் கில்லர், ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷன்ல அவங்களுக்காக வேலை பார்க்கறவன். அங்க எனக்கு ஆவாத எவனோ ஒருத்தவன் தான் என்னை கொன்னுட்டு இருக்கான். பட் சாகும்போது நடந்த எதுவுமே எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனா என்னை யாரோ கொன்னுட்டாங்கன்ற என்னோட கோவம் என் ரத்தம் பட்ட இந்த புல்லட் கேஸ் மேல வந்துட்டு இருக்கும். நீ அதை தொட்டுட்ட, அதனாலதான் நான் உன் கூடவே டிராவல் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நான் உன்னை விட்டு போக ஒரு வழிதான் இருக்கு. என் ஆர்கனைசேஷன்ல என்னை யாரு கொன்னாங்கன்னு கண்டுபிடிச்சு நீயும் நானும் சேர்ந்து அவங்கள பழி வாங்கினா மட்டும்தான் எனக்கு விமோச்சனம் கிடைக்கும். செஞ்சிடுவோமா அப்படின்னு அவ்வளோ பெரிய விஷயத்தை ஹீரோ அசால்ட்டா கேட்டதும், ஆஹா நீ சொல்றதை கேட்கும் போதே காதுல இன்ப தேன் வந்து பாயுதே. ஆவிங்களுக்கு ஆன்லைன் சேவை செய்யவாடா நான் உட்காந்துருக்கேன். நீ கொலகாரன்னு சொல்லி கேட்டதே என் ஈர கொலெல்லாம் நடுங்குது. இதுல நான் உன் கூட சேர்ந்து இன்னொரு கொலை பண்ணவா? போடா பொறி உருண்டை, நீ பேசுறதெல்லாம் கேட்டாதானே எனக்கு இந்த தொல்லை. நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே இரு, நான் இனிமேல் உன்னை கண்டுக்கவே போறதில்ல அப்படின்னு ஹோட்டலை விட்டு கிளம்புன ஹீரோயின் அவ ஃப்ரெண்டுக்கு தைரியம் சொல்லி அனுப்பிட்டு, கடவுளே இந்த சாத்தானை எப்படியாச்சும் என்னை விட்டு துரத்தி விட்டுறேன் அப்படின்னு ஒரு கோயில்ல பிரேயர் பண்ணிட்டு இருக்கப்போ ஹீரோயினோட இன்ட்ரோல ஹீரோயின் பாருக்கு போய் ஒரு ஆளை மீட் பண்ணான். ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு? அவன் ஹீரோயினுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புறான். இன்னைக்கு நான் மட்டும் இல்லம்மா, என் கூட ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசரும் வரப்போறாரு, எங்க கூட சேர்ந்து சரக்கடிக்க ரெடியான்னு. அந்த இன்ஃபுளுசரை ஹீரோயினுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் இருக்கான்றதுக்காகவே ஹீரோயின் போக முடிவெடுக்கிறா. ஆனா ஹீரோயின் பக்கத்திலே இருந்து அவ போனுக்கு வந்த ரெண்டு பேரோட போட்டோவையும் பார்த்த ஹீரோ, இவனுங்களா இந்த கட்ஜட்டி போட்ட கட்டை எறும்புங்க டேஞ்சரான ஆளாச்சே, இவனுங்களை பார்க்கவாமா நீ போற, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், நீ அங்க போகாதன்னு சொல்ல சொல்ல நீ என்னடா எனக்கு சொல்றது, நான் தான் நீ பேசுறத கண்டுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன், நான் போயே திருவன்னு ஹீரோயின் பார்ல போய் உட்கார்றா. ஹீரோ சொல்ற மாதிரிலாம் இல்ல, ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா பேசுறானுங்க. ஹீரோயினுக்கு சரக்கெல்லாம் வாங்கி தரானுங்க. அதை குடிச்ச கொஞ்ச நேரத்துல தான் ட்விஸ்டே. ஹீரோயினுக்கு தலை கிருகிருன்னு சுத்துது. தட்டு தடுமாறிக்கிட்டே பக்கத்துல இருக்க ஒரு சேரை ஸ்டாண்டா புடிச்சவ, நீ அப்பவே சொன்னல நான் தான் உன் பேச்சை கேட்கல அப்படின்னு ஹீரோ கிட்ட பேசுறா. அப்படி ஹீரோ என்ன சொன்னாருன்ற பிளாஷ்பேக் போனா, வேணாமா அங்க போகாதன்னு ஹீரோ சொல்லியும் நீ என்னடா என்கிட்ட சொல்றதுன்னு ஹீரோயின் போயிட்டு இருந்தா இல்லையா. ஹீரோ அதோட விடல, நடுவுல ஹீரோயினை நிறுத்தி சொன்னா சொன்ன பேச்சு கேட்கவே மாட்டியாமா நீ பார்க்க போற ரெண்டு பேரும் சரியான அக்யூஸ்டுங்க. எந்த அளவுக்குனா பொண்ணுங்களை கரெக்ட் பண்ணி சரக்கு வாங்கி தரேன்னு பாருக்கு கூட்டிட்டு போயிட்டு சரக்குல போதை மருந்தை கலந்து கொடுத்து அந்த பொண்ணுங்களையே வித்துருவானுங்க. நான் ஒரு ஆர்கனைசேஷனுக்காக வேலை செய்யறேன்னு சொன்னல, அங்க போதை பொருளும் சப்ளை பண்ணுவாங்க. இவனுங்க ரெண்டு பேர் வந்து அதை வாங்கிட்டு போறத நானே கண் கூட பாத்திருக்கேன். அதுக்கு தான் சொல்றேன், சொன்னா கேளுன்னு ஹீரோ சொன்னதுக்கு அப்புறம் என்ன இருந்தாலும் நீ சொல்றதுல எனக்கு நம்பிக்கை வரலையே, அது உண்மையோ பொய்யோ எதுவா இருந்தாலும் நேரா போய் பார்த்துடலாம் வா அப்படின்னு ஹீரோயின் சொல்லி பாருக்கு வந்து ரெண்டு பேர் கூட உட்காந்து பேசிட்டு இருக்காளா. அப்ப இந்த இன்ஃபுளுசர்னு ஒரு இத்து போன மூஞ்சி இருக்கே, இவன் பார்ல சரக்கு ஊத்தி கொடுக்கறவன்ட்ட லைட்டா சிக்னலை கொடுத்ததும் அவன் ஹீரோயினுக்கு ஊத்தி கொடுக்குற சரக்குல போதை மருந்தை கலந்துட்டான். ஹீரோயினுக்கு தெரியாம அதை பண்ணாலும் பின்னால இருந்து மருந்தை கலந்ததை பார்த்த ஹீரோ, நான் சொன்னல கேட்டையான்னு அவர் சிக்னல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான், டேய் 2+ துஷ்மனுங்களா, உங்களை நம்பி வந்ததுக்கு என்ன என்னெல்லாம் பண்ண பாக்குறீங்க பாருங்கடா அப்படின்னு ஹீரோயினுக்கு உண்மையே தெரிஞ்சிருக்கு. எப்படியோ தெரிஞ்சிருச்சுல்லம்மா, சட்டு புட்டுன்னு கையை கொடு, முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்னு ஹீரோ கையை கொடுக்க, இருங்க சார் ஒரு நிமிஷம், அதுக்கு முன்னால நான் பேச வேண்டியது ஒண்ணு இருக்கு ஏன் எப்ப பாரு எடுத்ததுமே ஆக்ஷன்ல இறங்கிட்டு? இங்க பாருங்கடா, நான் உங்களை அடிச்சு இந்த இடமே ரத்த கலரி ஆகிறத நான் விரும்பல. நீங்க எனக்கு போதை பொருளை கலந்து கொடுத்து என்ன விற்க பாத்திருக்கீங்க, அதை அப்படியே போலீஸ்ட்ட சொல்லி நீங்களா சரண்டர் ஆயிடுங்க. இல்லனா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். இதோ நிக்கிறான் பாருங்க, இவன் என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது அப்படின்னு ஹீரோயின் வார்னிங்க கொடுக்க, சாலா நீ ஒரு பொண்ணு, எங்களை மீறி உன்னால என்ன பண்ணிட முடியும்னு தெனாவட்டு காட்டுறானுங்க. ஓகே ஜி, இவனுங்க சொன்னா கேட்க மாட்டானுங்க போல, சொல்லிட்டுனாதான் உண்டு, உங்க வேலையை காட்டுங்கன்னு ஹீரோயின் கையை கொடுக்குறா. மொதல் ஷாட்டே ஹீரோயினை வசியம் பண்ணி இங்க வர வச்சாலும் ஒரு மூஞ்சிரு மூஞ்சன். அதான் ஹீரோயின் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ல போய் ஒரு ஆளை மீட் பண்ணாலே அவனுக்கு. ரெண்டாவது இன்ஃபுளுசரோட கழுத்துலேயே ஒன்று வச்சதும் இந்த பார்ல வேலை செய்யறவனுங்கெல்லாம் இவனுங்களுக்கு கூட்டு போல அவனுங்களும் சண்டைக்கு வர ஹீரோ கையில ஒரு கத்தி எடுக்கிறாரு. ப்ரோ ப்ரோ என்ன நீங்க பாட்டு கத்தி எடுக்கிறீங்க, நீங்க ஈஸியா குத்திட்டு போயிடுவீங்க, போலீஸ் வந்தா என்னதானங்க பிடிப்பாங்க, யார் அந்த கேஸ் எல்லாம் பாக்குறது, எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அடிங்க, ஆனா யாரையும் சாவடிக்காதீங்க அப்படின்னு அதே உடம்புக்குள்ள இருக்க ஹீரோயின் சொன்னதும், என்னம்மா உன் கூட வம்பா போச்சு, சரி முடிஞ்சதை பண்றேன்னு ஹீரோ நாலு சைடும் நலுங்க வைக்க எவ்வளோ அடி வாங்கினாலும் அந்த ஈசல் கூட்டம் இமிடியேட்டா வந்துகிட்டே இருக்கு. ஆஹ இது சரி வராது அப்படின்னு ஹீரோ ஒரு குத்தூசியை கையில எடுத்துடுறாரு. இப்பதானங்க சொன்னேன் அப்படின்னு ஹீரோயின் ஆரம்பிக்கிறா. ஐயோ வேணாமா, உன் புராணத்தை திரும்ப பாடாத, குத்தூசியால குத்துறதுனால ஒன்னும் அவனுக்கு செத்துற மாட்டானுங்க, நான் பாத்துக்கிறேன்னு ஹீரோ குத்தூசியால பச்சக் பச்சக்குன்னு இறக்கி கச்சக் கச்சக்குன்னு அவனுங்க நாலு பேரையும் படுக்க போட்டுறாரு. இவனுங்களை இப்படியே விட்டு போக முடியாது. ஒன்னு போலீஸ் இங்க வந்து ஹீரோயின் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு ஹீரோயின் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. செல்ஃப் டிஃபென்ஸ்க்காகவே அடிச்சாலும் உயிர் போற அளவுக்கு அடிச்சிருக்கான்ல, அப்படி இல்லனா இவனுங்களே நாளைக்கு சரியாகி வந்து ஹீரோயின் கிட்ட பிரச்சனை பண்ணுவானுங்க. ரெண்டுமே நடக்க கூடாதுன்னா இவனுங்களை வேற இடத்துக்கு கொண்டு போய் இவனுங்க கதையை முடிக்கணும். ஹீரோ உயிரோட ஆளா இருந்திருந்தா பிரச்சனை இல்ல, அவர் எல்லாத்தையும் சந்திச்சிட்டு இருப்பாரு. அவரால் ஹீரோயினை தவிர்த்து வேற எந்த பொருளையும் சரி எந்த ஆளையும் சரி தொடவும் முடியாது. நாலு பேரையும் தனியா வெளியே இழுத்துட்டு போக ஹீரோயினுக்கு ஸ்ட்ரென்த்தும் இல்ல. அப்ப என்னதான் பண்றதுன்னு ஹீரோயின் கேக்குறப்பதான், ஒன்னும் இல்ல, நான் ஒரு ஆர்கனைசேஷன்ல வேலை பார்த்தேன்ல, அங்க என் கூடவே இன்னொருத்தன் வேலை பார்த்தான், நல்ல பையன்தான், என்ன கோவம் தான் கொஞ்சம் பொசுக்கு பொசுக்குன்னு வரும், நீ அவனுக்கு ஃபோன் பண்ணி நான் அவனை கூப்பிட்டேன்னு சொல்லு வருவான் அப்படின்னு ஹீரோ சொல்லி ஹீரோயின் அந்த ஹிட்மேனுக்கு போனை போட்டதும், என்னாடி டைம் பாஸ் ஆகலன்னு எனக்கு ஃபோன் பண்ணி விளாடுறியா, ஹீரோ செத்து புதைச்ச இடத்துல இந்நேரம் புல்லே முளைச்சிருக்கும், செத்த அவன் என்ன கூப்பிட்டான்னு விளாண்டுட்டு இருக்க அப்படின்னு ஹிட்மேன் டவுட் ஆக, பகவானே நீங்க நேரா வாங்கலாம் பகவானே, நான் எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன், போன்லயே பூரா கதையும் கேட்டா நான் என்ன சொல்றது, வாங்கல பிளீஸ்னு கூப்பிட்டதும் கொஞ்ச நேரத்திலேயே ஹிட்மேன் வந்துடுறான். அவன்கிட்ட எப்படி இந்த கதையை சொல்றதுன்னு தெரியல. சோ ஒரு மாதிரி எங்கெங்கேயோ சுத்திக்கிட்டே கடைசியா செத்த ஹீரோ ஆவியா வந்திருக்காரு, இப்ப என் பக்கத்துல தான் உட்காந்துருக்காருன்னு ஹீரோயின் சொன்னதும் மீண்டும் மீண்டும் பொய்யா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு ஹிட்மேன் திடீர்னு கையில கத்தி எடுத்துக்கிட்டு ஹீரோயின் கிட்ட நெருங்குறான். விட்டுருவாரா ஹீரோ? அவன் கிட்ட வரதுக்குள்ள இவர் ஹீரோயின் கையை டச் பண்ணி ஹீரோயின் பாடிக்குள்ள வந்து ஹிட்மேனோட கையை புடிச்சாரு பாருங்க. ரெண்டு சுத்து சுத்தி அவனை தூக்கி போடுறாரு. ஹிட்மேனுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி ஒரு மூவை ஹீரோவை தவிர்த்து வேற யாராலையும் பண்ண முடியாது, அதுவும் குறிப்பா ஒரு பொண்ணால பண்ண முடியாதுன்னு. அதோட அப்பையில இருந்தே இவனுக்கும் ஹீரோவுக்கும் நடுவுல ஒரு தொழில் போட்டி, கொலை பண்றதுல நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளான்னு. ஹீரோ செத்தும் அந்த பஞ்சாயத்து முடியலங்க. இப்ப கூட ஹிட்மேன் நான் தான் ஹீரோவோட பெரிய ஆளு, அந்த ஆள் சும்மா ஜுஜிபின்னு மாஸ்காக ஹீரோயின் கிட்ட பேசுறான். நல்லா குவாலிட்டி இல்லாத குழம்பு கரண்டி மாதிரி இருந்துகிட்டு நான் செத்துட்டேன்னு என்ன நான் பேசுறான் பாத்தியா? நான் திண்ணைய பிடிச்சி நடக்கிற போய் இவன் என்னைய பிடிச்சி நடந்த பையன். இவனுக்கு தொழில் சொல்லி கொடுத்ததே நான் தான். இவர் என்னை விட பெருசா பண்ணி அறுத்து தள்ளிட்டு வரான். நடுவுல ஹீரோயின் தான் பாவம் பந்து மாதிரி மாட்டிக்கிட்டு முழிக்கிறா. இவனும் அடிக்கிறான் அவனும் அடிக்கிறான். ரெண்டு பேரும் பேசுறத காது கொடுத்து கேட்க முடியல. எப்படியோ அடிச்சு போட்டா 4 பேர் அள்ளி வேன்ல போட்டுக்கிட்டு ஒரு பிரைவேட்டான பிளேஸுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் கேக்குறா, ஏன் தலைவா உங்க ஆர்கனைசேஷனை சேர்ந்த யாரோ ஒருத்தவங்க தான் ஹீரோவை கொன்னுட்டாங்களாம், அவங்கள பழி வாங்கினாதான் ஹீரோ இந்த உலகத்தை விட்டே போவான்றாரு. இவ்வளோ பெரிய ஆளை கொல்ற தைரியம் யாருக்கு தலைவா இருக்கு? யார் அதை பண்ணாங்கன்னு. அது வேலை செய்ய வந்த இடத்துல வாழை சுருட்டிக்கிட்டு வேலை செய்யணும். நான் தான் பெரிய ஆளு, எனக்கு தான் இருக்கு பெரிய பெரிய வாலு அப்படின்னு பாஸ்கெட்டே வாலாட்டினா அவன் ஹீரோவை கொல்ல தான் செய்வான். ஆக்சுவலா என்னோட பழைய பாஸ் நல்லவர். நடுவில் அவர் செத்ததும் அவரோட பையன் பொறுப்பெடுத்துக்கிட்டான். அவன் நிர்வாகம் சரியில்லைதான், ஆனா எப்படி பார்த்தாலும் நாங்கெல்லாம் அங்க வேலை செய்யற நாய்ங்க, போடுறத சாப்பிட்டுக்கிட்டு சொல்ற வேலையை செஞ்சுட்டு போகணும், அதானே எங்க கடமை. குட்டி பாஸ் செய்யற எதுவும் பிடிக்கலன்னு ஹீரோ அடிக்கடி சொல்லி அவன்கிட்ட முறைச்சிக்கிட்டே இருந்தான். அவன் நேரம் பார்த்து போட்டு தள்ளிட்டான். இப்படின்னு ஒரு கதையை சொன்ன ஹிட்மேன் ஒரு பிரைவேட்டான இடத்துக்கு 4 பேரையும் கூட்டிட்டு வந்து கட்டி போட்டு கொல்ல ரெடி ஆயிட்டான். அப்ப கூட போட்டி வாயில, சீக்கிரம் ஹீரோ பொண்ணு உடம்புக்குள்ள வாங்க, நீங்களும் நானும் இதே இடத்துல நின்னு அங்க இருக்க 4 பேரை ஷூட் பண்ணுவோம், யாரு ஷார்ப் ஷூட்டர்னு பார்த்தலான்னு போட்டிக்கு வரான். மவனே மார்க்கண்டேயா, பார்க்கதான் பஞ்சு மாதிரி இருப்பேன், ஓங்கி அடிச்சேன் நெஞ்செல்லாம் பொளந்துக்கும். ஏன்டா உங்க சண்டையில எப்ப பாரு என்னையே இழுத்துட்டு இருக்கீங்க? அவன் என் உடம்புக்குள்ள வந்தாலும் சாவு என் கையால தானே நடக்க போகுது, அதுக்கு நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன். ஷட்டரை சாத்திட்டு சமாதி கட்டுற வேலையை பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் திரும்பிக்கிறா. ஹிட்மேன் அந்த 4 பேரையும் சுட்டு சுண்ணாம்பாக்கிட்டான். அடுத்த சீன்ல ஹீரோ ஹீரோயின் வீட்டுக்கு வந்ததும் ஆரம்பத்துல இருந்து ஹீரோ ஹீரோயினுக்காக எவ்வளோ நல்லது பண்ணிருக்காரு. இவ ஃப்ரெண்ட சைக்கோ பாய் ஃப்ரெண்ட் இருந்து காப்பாத்தினாரு. பார்ல ஹீரோன்ற ஒரு ஆள் மட்டும் இல்ல, அந்த 2 பேர்கிட்ட மாட்டிக்கிட்டு ஹீரோயினோட நிலைமை என்ன ஆயிருக்கும்னு நினைச்சு பார்த்தாலே நடுங்குது. இதுக்கெல்லாம் ஹீரோயின் இன்னும் நன்றி சொல்லலல்ல, சோ ஒரு நன்றியை போட. நான் தாமா உனக்கு நன்றி சொல்லணும். உயிரோட இருக்கப்போ யாரை கொலை பண்றோம் எதுக்கு கொலை பண்றோன்னே தெரியாம கண்ணா பின்னான்னு எவனையோ கொலை பண்ணேன். ஆனா செத்ததுக்கு அப்புறம் இந்த அளவு நல்லது பண்ண எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நீ தான். சோ நான் தான் உனக்கு நன்றியை சொல்லணும்னு ஹீரோ இவர் சார்பில் இருந்து ஒரு நன்றியை சொல்ல, அப்படியே இன்னொரு பக்கம் ஹீரோவை போட்டு தள்ள சொன்ன அந்த குட்டி பாஸோட இன்ட்ரோ. இவனுக்கு இவன் அப்பா கிட்ட வேலை செஞ்ச பழைய ஆளுங்க மேலலாம் நம்பிக்கையே இல்லை. அதான் ஹீரோ ஹிட்மேன் இவங்கள மாதிரி ஆளுங்க, இவங்கெல்லாம் வேணான்னு கட்டிட்டு வாங்கடான்னா வெட்டிட்டு வர மாதிரியான கொடூர குரங்குங்களை புதுசா வேலைக்கு சேர்த்துக்கிட்டான். ஹிட்மேன் போயும் போயும் அவங்கிட்டயே வா திரும்ப ஹீரோவை பத்தி சொல்லுவான். ஹீரோ பேயா வந்துட்டான். அப்பப்போ ஒரு காலேஜ் பொண்ணோட உடம்புக்குள்ள பூந்து போரட்டி எடுக்கிறான்ற உண்மையை குட்டி பாஸ் கிட்ட சொன்னதும் அவன் ஒரு கொடூர குரங்கோட தலைமையில 5 பேர் கொண்ட டீமை ஹீரோயின் வீட்டுக்கு அனுப்புறான். ஹீரோயின் காலையில இருந்து செம சண்டை போட்டு அசதியா தூங்கிட்டு இருக்கா. பேயான ஹீரோவுக்கு என்ன தூக்கம்? முழிச்சிட்டு இருந்தவர் வீட்டை நோக்கி நடந்து வர அந்த ஆளுங்களோட ஃபுட் ஸ்டெப் சவுண்டை வச்சு எத்தனை பேர் வரானுங்க, வர பூரா பேரும் கொலகார பக்கிங்க தான்றதை கரெக்டா கண்டுபிடிக்க அதான் உசார் ஆயிட்டாங்க. அப்புறம் என்ன நடக்குன்றது நமக்கே தெரியும் இல்லையா? மெயின் ஆள் மேல போல கீழே நின்று ஆளுங்களை மட்டும் அனுப்பிட்டான். வெளியே இருந்து பார்க்கும்போது ஹீரோயினோட வீட்டுக்குள்ள ஆளுங்க போனதும் பட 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 படன்னு துப்பாக்கி சவுண்டா கேக்குது. பொண்ணோட கதை முடிஞ்சிருக்கும்னு அடுத்து மெயின் ஆள் மேல போனா எங்க இவன் அனுப்புன ஆளுங்க தான் கல்லடி வாங்கின கரப்பாம்பூச்சி மாதிரி படுத்திருக்கானுங்க. ஹீரோயின் உடம்புக்குள்ள இருந்த ஹீரோ பால்கனி வழியா எகிரி குதிச்சு ஓட்டாரு. ஹீரோயின் உடம்புல ஹீரோ இருக்கிறதுனால இப்போதைக்கு எது சேஃப்டியான இடம்னு ஹீரோவுக்கு தெரியுதோ அங்கதானே ஹீரோயினை கூட்டு போவாரு. அப்படி ஒரு இடத்துக்கு போக இவங்களுக்கு முன்னாலேயே ஹிட்மேன் அங்க வந்து நிக்கிறான். ஏண்டா டீசன்ட் தீவிரவாதி, காத்த விட வேகமான ஆளா இருக்கியேடா, நான் பேயா வந்துட்டேன்னு உனக்கு தெரிஞ்ச 5வது நிமிஷத்துலயாடா குட்டி பாஸ்ட போய் கோத்து விடுவ, ஏன்டா அப்படி பண்ணனு வெறியாகி ஹீரோயின் உடம்புக்குள்ள இருந்த ஹீரோவுக்கும் ஹிட்மேனுக்கும் முட்டிக்குது. சண்டையில பாருங்க, ஹிட்மேன் கையில இருந்த ஒரு துப்பாக்கி ஹீரோ கைக்கு வர மாதிரி ஒரு சீன் ஆகுது. துப்பாக்கி கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க நம்ம எப்படி செத்தோன்ற ட்விஸ்டே ஹீரோவுக்கு ஞாபகம் வருது. அன்னைக்கு நைட்டு இருட்டுக்குள்ள வந்த எவனோ ஒருத்தவன் துப்பாக்கியால ஹீரோவை போட்டு தள்ளினான்ல, அது வேற யாரும் இல்ல, ஹிட்மேனே தான். பட் அவனுக்கு ஹீரோ மேல தனிப்பட்ட கோவம் எதுவும் இருந்து அதுக்காக அவன் ஹீரோவை கொலை பண்ண வரல. அவன் தான் ஏற்கனவே சொன்னான்ல, ஒரு இடத்துல வேலை செய்யறோம், அங்க அவங்க ஒரு ஆர்டர் கொடுத்தா கேட்டுதான் ஆகணும்னு. குட்டி பாஸ் ஹீரோவை கொல்ல சொல்லிட்டான். பாஸோட ஆர்டரை நிறைவேற்ற ஹிட்மேன் அங்க வந்து துப்பாக்கியோட நிக்கிறான். சொல்ல போனா அவனுக்கு ஹீரோவை ரொம்ப பிடிக்குங்க. ஹீரோ அவனுக்கு குரு மாதிரி. என்னதான் துப்பாக்கியை தூக்கிட்டாலும் அவனால ஹீரோவை கொல்ல முடியல. ஆனா ஹீரோவே பரவாயில்ல போட்டு தள்ளுறா, நான் உயிர் வாழ்ந்து இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணேன், அவனுக்கோ எவனுக்கோ சண்டைன்னு எனக்கு காசு கொடுத்து ஒரு ஆளை கொல்ல சொன்னானுங்க. யாரை கொல்றோம் எதுக்காக கொல்றோனே தெரியாம கொன்னு கொன்னு பாவத்தை மட்டும்தான் சேர்த்து வச்சிருக்கேன், செத்தாவது நான் நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு வலுக்கட்டாயமா என்ன சுடு சுடுன்னு ஹீரோ கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் சுட்டிருக்கான். சரி, அவ்வளவு நல்லவன் இப்ப ஏன் குட்டி பாஸ்ட போய் ஹீரோவை கொத்து விட்டான்னா, சாவட்டும், ஹீரோ போயிட்டான், இனிமேல் நமக்கு ஆப்போசிட்டா யாரும் இல்லைன்னு சந்தோஷமா இருந்தான்ல. திரும்ப ஹீரோ வந்துட்டான்னு தெரிஞ்சாதான் குட்டி பாஸ்க்கு ஒரு அல்லு வரும். அவன் ஹீரோவை கொல்ல வருவான், ஹீரோ அவனை கொன்னுடுவாரு. அதை பிளான் பண்ணி தான் உண்மையவே சொன்னான். ஆனா இதுல ஹீரோ மட்டும் தனிப்பட்டு சம்பந்தப்பட்டிருந்தாருன்னா எந்த பிரச்சனையும் இல்ல. ஹீரோயினோட உசுரும் வேற இல்ல சேர்ந்து ஊசலாடுது. தெரியாம சொல்லிட்டான். இப்ப தப்ப புரிஞ்சுக்கிட்டவன், சரிம்மா நீ அவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும்னா ஒரு வழிதான் இருக்கு, நீ ஊரை விட்டு ஓட்டதா நான் அவனுங்கள்ட்ட போய் சொல்லிடுறேன், உண்மையாவே நீ ஊரை விட்டும் போகணும், கிளம்ப ரெடியாருன்னு ஹிட்மேன் சொல்ல, அதானே என்னடா நேரம் ஆயிடுச்சே இன்னும் என்கிட்ட வரலையேன்னு பார்த்தேன், ஆவுனா என்கிட்ட வந்துருங்கடா, நான் ஏன் ஊரை விட்டு ஓடணும், நான் எந்த தப்பும் பண்ணல, உங்க பஞ்சாயத்துல என்ன உள்ள இழுத்து விட்டு நான் பிறந்து வளர்ந்த ஊரை விட்டு போகணுமா? இது வரைக்கும் ஹீரோவுக்கும் குட்டி பாஸுக்கும் தான் பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அவன் ஹீரோவை கொன்னுட்டான். சோ ஹீரோ அவனை பழி வாங்கணும்னு துடிச்சிட்டு இருக்காரு. ஆனா இப்ப எனக்குமே குட்டி பாச பழி வாங்க ஒரு காரணம் கிடைச்சிருக்கு. எவ்வளவு தைரியம் இருந்தா என் வீட்டுக்கே ஆளுங்களை அனுப்பி வீட்டுல துப்பாக்கி சுடு நடத்தி வீட்டையே நாசம் பண்ணிருப்பானுங்க. அதுக்கு அவனுங்களை பழி வாங்குறது இல்ல, வாங்கியே தீருவேன், நீ வரியோ வரலையோ, நான் ஹீரோ ரெண்டு பேர் சேர்ந்தே அவன் கதையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு ஹீரோயின் கோச்சுக்கிட்டு கிளம்ப, எப்பா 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 உனக்கு என்ன வருதோ இல்லையோமா, மூக்கு மேல கோவம் மட்டும் வருது, அதான் பழி வாங்கணும்னு முடிவு எடுத்துட்டியே, நான் என்ன வேணாம்னா சொல்ல போறேன், வா 3 பேர் சேர்ந்தே இந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு 3 பேரும் குட்டி பாசோட இடத்துக்கு போறாங்க. இதுல ஹிட்மேனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, அவன் ஈஸியா உள்ள போலாம். சோ உள்ள போய் எத்தனை பேர் இருக்காங்க, கையில அவன் அவன் என்னென்ன பொருளை வச்சிருக்கான் அதெல்லாம் ஹிட்மேன் நோட்டம் விட்டுட்டு இருக்க. இந்த பக்கம் ஹீரோ யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாரு. சோ தைரியமா பில்டிங்குள்ள போய் ஆள் வராங்களா வரலையான்றதை பார்த்துட்டு நீ வரலாம் நீ வரலாம் நீ வரலான்னு ஹீரோயினை உள்ள கூட்டிட்டு வந்து வெப்பன்ஸ் எல்லாம் எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு ஹீரோயினை கூட்டிட்டு போய் உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு துப்பாக்கியை பொறுக்கி உள்ள போட்டுக்கமா அப்படின்னு துப்பாக்கியெல்லாம் எடுக்க சொல்ல அடுத்து ஹீரோயின் உடம்புக்குள்ள ஹீரோ ஹிட்மேன்னு ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டாங்க. இங்க ஆரம்பிச்சு படம் முடிகிற வரைக்கும் படா ஃபைட்டு தாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து கீழே இருக்க ஆளுங்களெல்லாம் பாத்துக்கிறாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல ஹிட்மேன் கீழே இருக்க ஆளுங்களெல்லாம் கிழி கிழின்னு கிழிச்சிட்டு இருக்கான். ஹீரோ குட்டி பாசை தேடி மேல போனப்போ தோ 2-3 சீனுக்கு முன்னால ஹீரோயின் வீட்டுக்கு ஒரு மெயின் ஆள் வந்தான்ல, அவன் ஹீரோவை பாத்துறான். ரெண்டு பேருக்குள்ள யுத்தம் ஆரம்பிக்குது. ஹியூமன் சாங் அவன்லாம் ஹீரோவை போட்டு தாளு தாளுன்னு தாளிச்சு எடுக்கிறான். சண்டையில ஹீரோவோட லெஃப்ட் ஹேண்ட்ல அடிபட்டு தூக்க முடியாம போயிடுச்சுன்னதும் பயபுல்லா அதை நோட் பண்ணிட்டு அங்கேயே தான் குறி வச்சு குறி வச்சு அடிக்கிறான். ஹீரோவால சுத்தமா முடியல. அவன்கிட்ட வாங்கின அடியில ஒரு ஸ்டேஜ்ல ஹீரோயினோட உடம்புக்குள்ள இருந்து வெளியே வந்து மயக்கமே போட்டாரு. அதை பார்த்த ஹீரோயின், யோ யோ நாயா பேயெல்லாம் மயக்கம் போடுது, இதெல்லாம் எங்கேயா நடக்கும், நீ மயக்கம் போட்ட இவன் என்ன மயானத்துக்கு அனுப்பிடுவான் போலையா, ஏன்ச்சு வாயான்னு அவனை தள்ளி விட்டுட்டு ஒரே ஜம்பிள ஹீரோவோட கையை பிடிக்கிறா. அடுத்த செகண்ட் டே ஒரு பூஸ்டோட ஏஞ்ச ஹீரோ அசந்த டைமா பார்த்து அக்குல்ல அடிக்கிறா. வாடா இன்னைக்கு ஒன்னு பக்கல்ல கட்டுறேன்னு கொடுத்ததெல்லாம் திரும்ப கொடுத்துட்டு இருக்கப்போ சம்பந்தமே இல்லாம மிஷின் கன்னோட ஆஜரான குட்டி பாஸ் ஹீரோயினை ஷூட் பண்றேன்னு கண்ணா பின்னான்னு ஷூட் பண்ணி அவனால அவனே கொன்னுடுறான். எவ்வளவு நேரம் தான் அந்த துப்பாக்கியில இருந்து புல்லட் வந்துகிட்டே இருக்கும். இஷ்டத்துக்கு ஷூட் பண்ணதுல துப்பாக்கியில இருந்த புல்லட் எல்லாம் ஓகையா. அதே டைம் இந்த ரூமுக்கு வந்த ஹிட்மேன் அதிகமாலாம் இல்ல, ஒகே ஒக்க புல்லட்டு குட்டி பாச குழியில இறக்கிட்டாங்க. அடுத்து ஹீரோயின் உடம்புக்குள்ள இருந்து ஹீரோ வெளியே வந்ததும், போதுண்டாயப்பா முடியலடா, என்ன அடி அடிக்கிறானுங்க, குட்டி பாஸ் செத்ததும் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல, இனிமேலாச்சும் என்ன நிம்மதியா விடுங்கடா, நான் என் வாழ்க்கைய வாழணும். எப்பா ஹீரோ, யாருக்கு சொல்றனோ இல்லையோ மெயினா இதை உனக்கு தான் சொல்றேன், அதுக்குன்னு நீ என்கிட்ட வந்ததை நான் தப்புலாம் சொல்லல, இவ்வளோ நாள் எல்லாத்துக்கும் பயந்துகிட்டு சுங்கி மாதிரி சுத்திட்டு இருந்தேன், நீ என் உடம்புக்குள்ள வந்ததும் தான் எனக்கே ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சி பாரு எத்தனை பேரை சரிச்சு சாம்பல் ஆக்கியிருக்கேன்னு. அதுக்குன்னு காலம் முழுக்க சண்டை போட முடியாதுல்ல, அதுக்காக சொன்னேன், நீ ஒன்னும் கோச்சிக்கலையே அப்படின்னு ஹீரோயின் பேசிக்கிட்டே நடந்து போறா. பின்னாலேயே ஹிட்மேனும் வரான். ஆனா ஹீரோயின் இதெல்லாம் யார்கிட்ட பேசுறாளோ, போடா போடான்னு சொல்லியும் இவ்வளோ நேரமா போகாத ஹீரோ இப்ப பக்கத்துல தான் எங்கேயோ இருப்பாருன்னு திரும்புறா. ஆனா ஹீரோவை காணோம். ஹீரோவே தானே சொன்னாரு, என் சாவுக்கு காரணமானவனா நான் பழி வாங்கிட்டா எனக்கு விமோச்சனம் கிடைச்சிரும், நான் உன்னை விட்டு போயிடுவேன்னு. ஹீரோவை கொல்ல சொன்னதே குட்டி பாஸ் தான், அவனை கொன்னாச்சு. சோ ஹீரோவோட ஆத்மா மறைஞ்சு போச்சு. ஹீரோ போனதும் தான் உயிரே தன்னை விட்டு போன மாதிரி ஹீரோயினுக்கு அப்படி ஒரு ஃபீலிங். ஆனா நம்ம கூடவே இருக்க ஒருத்தவங்க போயிட்டாங்கன்றதுக்காக நம்மளும் போக முடியாதுல்ல, வாழ்க்கைய வாழ்ந்துதான் ஆகணும். சோ ஃபீலிங்ஸோட ஹிட்மேனுக்கு பாய் சொல்ல, எதுக்கும் கவலைப்படாம நீ உன் பழைய வாழ்க்கையை வாழுமா, உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன். அப்புறம் உன்னோட வீடே துப்பாக்கி சூட்டுனால நாசமாயிடுச்சுன்னு சொன்னல, அதை சரி பண்ண நான் உனக்கு காசு அனுப்புறேன், அதுதான் உனக்கும் எனக்கும் நடுவில் நடக்கிற கடைசி பேச்சுவார்த்தையா இருக்கும். அதுக்கப்புறம் நான் உன்னை கான்டாக்ட் பண்ணவே மாட்டேன், எங்க டச்சே இல்லாம நீ உன் பழைய வாழ்க்கையை சந்தோஷமா வாழுன்னு சொல்லிட்டு ஹிட்மேன் நடைய கட்டினதும் பக்கத்துல ஹீரோ எங்கேயாச்சும் இருக்காரான்னு ஹீரோயின் ஹீரோவை தேடிக்கிட்டே நடந்து போகும்போதே படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கேன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.